கிட்டத்தட்ட 9 மணி நேரம் தவெக தலைவர்களை CBI விசாரித்திருக்கிறது. இரண்டாவது நாளாகவும் அந்த விசாரணை தொடர்ந்தபடி இருந்து கொண்டிருக்கிறது. இதில் அதிர்ச்சிக்குரிய பல்வேறு விஷயங்களை தவெகவினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்களையும் கொடுத்திருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதே வேளையில் அரசு தரப்பு பல்வேறு உண்மைகளை சிபிஐயிடம் சொல்லியிருக்கிறது. சிபிஐயினுடைய கரங்கள் உடனடியாகவே விஜயை நோக்கி நீளக்கூடும், Vijay உடனடியாகவே விசாரணைக்கு வரவழைக்கப்படுவார் என்கிற தகவல்கள் கசிந்திருக்கிறது. இதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் விஜயை கூட்டணிக்கு அழைத்தது CBI விசாரணைக்கும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, CBI விசாரணை வைத்து இவர்கள் தூண்டிலை போட்டுக் கொண்டிருக்கிறார்களா என்கிற பல்வேறு கேள்விகளை இதனுடைய பின்னணியில் எழுப்பியிருக்கிறது. அந்த நோக்கோடு தான் இந்த காணொலியில் நாம் பேச போகிறோம். கரூர் சம்பவத்தில் CBI விசாரணை மிக மிக முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. ஏற்கனவே 200 நபர்களை CBI விசாரித்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாச்சு. அதுல கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள், அதுல ஆம்புலன்ஸ் ஓட்டுனவங்க, மருத்துவர்கள், போலீஸ் அதிகாரிகள், அங்கு கடை வச்சிருந்தவங்க, பொதுமக்கள், இப்படி நேரடியாகவும் அந்த கூட்டத்துக்கு வந்த நபர்கள், இப்படி பாதிக்கப்பட்ட பல்வேறு நபர்களிடத்துல இவங்க விசாரணை நடத்தினாங்க. இதுல மிக மிக முக்கிய புள்ளியாக இருந்தது விஜயினுடைய வாகனத்துல இருந்த அந்த சிசிடிவி காட்சிகள். சிபிஐயிடம் வழங்கப்பட்ட அந்த சிசிடிவி ஆதாரங்களுடைய அடிப்படையில் விசாரணை போச்சு. இப்போ அந்த விசாரணை மிகவும் முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. இதுல தான் தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், அது மாதிரி கரூர் மாவட்டத்தினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய மதியழகன், இப்படிப்பட்ட பலரையும் அவர்கள் விசாரணையில் எடுத்து விசாரிச்சிருக்கிறாங்க. அரசு தரப்பிலிருந்தும் காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், இப்படி அந்த பக்கம் ஒரு விசாரணை போயிருக்கு. இதுல தான் காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்ச அந்த விசாரணை மாலையில 6:30 மணி வரைக்கும் நடந்திருக்கிறது. இடையில உணவு இடைவேளை நம்ம விட்டோம்னா கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அந்த அளவிற்கு இந்த விசாரணை நடந்திருக்கு. இந்த விசாரணையில முதல்ல எல்லாரையும் பொதுவாக உட்கார வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவர்கள் இவர்களுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறாங்க. இதுல இவர்கள் பேசப்பட்டதாக பல்வேறு விஷயங்கள் பத்திரிகையில வந்திருக்கு.
அது ஏற்கனவே பொதுவெளியில இவர்கள் பேசினதனுடைய அடிப்படையில தான் இருக்கு. சிபிஐயிடமும் இவர்கள் இப்படி போய் தங்களுடைய வாதங்களை வச்சாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா இது ஆதாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை. இப்படி வந்து நிர்மல்குமார் பேசினாரு, நிர்மல்குமார் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டதாக அதற்கான ஆதாரங்களை வழங்கியதாக வரக்கூடிய தகவல்களாக இந்த தகவல் இருக்கிறது. மின் அம்பலம் அப்படிங்கிற இணையதள அந்த செய்தி சேனல் ஊடகம் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இந்த தவெக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதாக, அதுவும் நிர்மல்குமார் அவர்கள் பேசினதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்கள் என்னன்னா, Vijay பேசும்போது மயக்க மருந்தை சிலர் தெளித்து விட்டனர். ஏற்கனவே நம்ம கேட்டோம், அந்த கூட்டத்தில் புகுந்து பலர் வந்து அந்த ஸ்ப்ரே அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி வெளியில பரவலாக பேசப்பட்டது. ஆனா எவ்வளவோ வீடியோ ஆதாரங்கள்லாம் வந்தது, அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் வந்தது. Vijay மீது செருப்பு எறிஞ்சதுக்கான ஆதாரங்கள் வந்தது, ஆட்களை தூக்கிட்டு ஓடுறது, Vijay பேசிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வந்தது, அப்புறமாக ஒரு குழந்தைய காணலை அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வாகனத்துக்கு முன்னால இருந்து கிட்டத்தட்ட தர்ணா அளவுக்கு போராடி ஆதவ அர்ஜுனா அவர்கள் மேலே ஏறி Vijay அவர்கள்ட்ட பேசின காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட பல்வேறு காட்சிகள் வந்து வெளியாச்சு. கூட்டத்தோட வீட்டினுடைய மேல் சீட்லேருந்து விழுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது மாதிரி ஜெனரேட்டரில் போய் விழுந்து கரண்ட் ஆஃப் ஆகுறது, இந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இவர் சொல்றது கூட்டத்தில் ஸ்ப்ரே அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் நிர்மல்குமார். உயிரிழந்த குழந்தையின் கண்கள் அதீதமாக சிவந்துள்ளது. இதற்கு என்ன ஆதாரம் அவர் சொல்றாருன்னா, உயிரிழந்து போன குழந்தையுடைய கண்கள் வந்து ரொம்ப கூடுதலாக சிவந்திருந்தது, அதுதான் அதற்கான ஆதாரம் அப்படிங்கிறத அவர் சொல்றார். ஏற்கனவே காலையிலேருந்து பலரும் காத்திருந்து தண்ணி இல்லாம சரியான அந்த காற்றோட்டம் இல்லாத பகுதியில் அப்படியே நொடிந்து போய் நசிஞ்சு இறந்தவங்க தான் நிறைய நபர்கள். குழந்தைகளுடைய மரணத்தை பொறுத்த அளவில் ஒரு கிளையிலேருந்து ஒருத்தர் வந்து தவறி விழுந்து இறந்து போனதை பார்த்தோம். அது மாதிரி இந்த நெரிசல்ல சிக்கி கீழே தவறி விழுந்து இறந்து போன குழந்தைகளை நம்ம வந்து பார்த்தோம், கேள்விப்பட்டோம். அப்ப இவர் சொல்றது புதிய தகவலாக இருந்து கொண்டிருக்கு. இன்னொரு குற்றச்சாட்டு, கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஒருவரின் கழுத்தில் கத்தியை வைத்து மர்ம நபர்கள் தாக்கியிருந்தனர். அந்த பெண்ணின் கழுத்தில் கத்தியால் கீறப்பட்ட காயம் இருக்கிறது.
அந்த பெண்ணுக்கு கழுத்துல கத்தியால கீறப்பட்ட காயம் இருக்கு, அதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி நிர்மல்குமார் அவர்கள் பேசுறார், சொல்லியிருக்கிறார் CBI இடத்துல. இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டி தவெக தரப்பினர் வந்து செய்தியாளர்கள் எல்லாம் சந்திக்கும் போது ஒரு வக்கீல், அவருடைய பேர் எனக்கு நினைவில் இல்லை, 1000 நபர்கள் கத்தியோட உள்ளால புகுந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சார். இந்த 1000 நபர்கள் கத்தியோட புகுந்தாங்க, அதற்கான ஆதாரங்கள் எதுவுமே தரல. இப்பவும் இவர் சொல்றது நேரடியாக அந்த நபர்களுடைய ஆதாரம் இல்லை, அவருடைய கழுத்துல வந்து கத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான கீறல் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை வந்து இவர் வந்து பேசியிருக்கிறார். இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக 11 பேர் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இந்த 11 பேரில் 6 பேர் மீது ஏராளமான குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கு. 11 நபர்கள்ட்ட எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. இந்த 11 நபர்களையும் இவர்கள் எப்படி பார்த்தார்கள் அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஒருவேளை உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல இவ்வளவு நெரிசல்ல யார் இந்த நபர்களை கண்டுபிடிச்சது, இவர்கள் தான் குற்றவாளிகள் ஒருவேளை அப்படி இருந்தா அப்படிங்கிற ஆதாரங்கள் எல்லாம் இவர்கள் வந்து கொடுத்திருக்கிறதாக சொல்றாங்க. இது நமக்கு வரக்கூடிய நாட்கள்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய விசாரணையில பல்வேறு விஷயங்கள் வந்து வெளியாகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். மேலும் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த இதற்கு ஆதாரம், அதாவது கரூர் சம்பவம் நடப்பதற்கு Vijay அவர்கள் 7 மணி நேரம் தாமதமாக வந்ததுதான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு சொல்லிட்டு இருக்கு. நம்மளுமே அதை தான் பேசிட்டு இருக்கோம், பொது வழியில மக்கள் பேசுறதும் அதுதான். ஆனா இங்க இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, பிரச்சார கூட்டத்திற்கு நாங்கள் வந்து கொண்டிருந்த போது பொறுமையாக வாங்க என்று போலீசார் தான் கூறினார் அப்படின்னு சொல்லி நிர்மல்குமார் அவர்கள் பேசுறார். நாங்கள் வேனை விட்டு இறங்கும் போது பொறுமையாக வாங்க என்று எஸ்பி தான் சைகை காண்பித்தார். அவர் சைகை காண்பிச்சாராம், நீங்க இறங்கும் போது நீங்க பொறுமையா வாங்க அப்படின்னு சொல்லி சைகை காண்பிச்சாராம் அப்படிங்கிறத வந்து இவர் சொல்றார். இப்படி பல்வேறு விஷயங்களை பொது வெளியில இவர்கள் என்னென்ன விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்களோ, என்ன குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, மக்கள் மத்தியில வந்து என்னதை தொடர்ந்து இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்களோ அதைத்தான் இவர்கள் வந்து CBI விசாரணையிலும் சொல்லியிருக்கிறதாக தகவல்கள் வந்து கசிந்திருக்கு. இது ஆதாரப்பூர்வமான தகவல் இல்லை. ஏன் ஆதாரப்பூர்வமான தகவல் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்னா, இவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசியிருந்தா அது சரி, ஆனா பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசவில்லை. அப்ப இந்த விசாரணையை தங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா நாங்கள் இந்த மாதிரியான விஷயத்தை தான் பேசணும் அப்படிங்கிறத முன்வைக்கிறது மூலமாக திமுக மீது குற்றம் சாட்டக்கூடிய விஷயத்தை இவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார்களோ, இல்லைன்னா ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த விஷயங்களை வந்து அவர்கள் பேசுகிறார்களோ என்கிற கேள்வி இதுல வந்து எழும்பி இருக்கு. இதற்கு அதிகாரிகள் சொன்னதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதுல ஆட்சியர் தங்கவேலு, எஸ்பி ஜோஸ் தங்கையா உள்ளிட்ட அதிகாரிகள்கிட்ட விசாரணை நடத்தியிருக்கிறாங்க CBI. அப்போது அவர்கள் பேசினதாக சொல்லப்படக்கூடிய விஷயம், கரூர் கூட்டத்தில் அசம்பாவிதங்கள் எதுவுமே நடைபெறவில்லை. இவர்கள் தூண்டப்பட்டு பலரும் உள்ள இறங்கி ஸ்ப்ரே அடிச்சு கத்தி கொண்டு கீறி இப்படிதான் சம்பவங்கள் நடந்ததுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்கவில்லை அப்படிங்கிறத இவர்கள் வந்து பதிவு பண்றாங்க. தவெகவினர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் கற்பனையானவை, அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஆதாரங்கள் அதற்குரிய எல்லா விஷயங்களையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நிர்மல்குமார் தரப்புல சொல்லப்பட்டது, காவல்துறை அதிகாரிகள் நீங்க பைய வாங்க, மெதுவா வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொன்னாங்கல்ல, அதை விசாரிக்கும் போது இல்லை, காவல்துறை அதிகாரிகள் வந்து அதை அழிச்சிட்டாங்க, அந்த வாட்ஸ்அப் மெசேஜை வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக தகவல் வந்தது. அது மாதிரி ஏன் அப்போ விஜயினுடைய செல்போன்ல இருக்கும்ல அந்த தகவல், அந்த ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர்களுக்கு பதில் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கிறது. பதில் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்போ இதனுடைய அடுத்த கட்ட விசாரணை எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கு. இரண்டாவது நாள் விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த விசாரணையில என்னென்ன விஷயங்கள் வெளியே வருகிறது, என்ன விஷயங்கள் இவர்கள் பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த விசாரணையின் போது காலையிலிருந்து மதியம் வரைக்கும் சேர்த்து வச்சுதான் எல்லார்ட்டையும் பொதுவாக கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. மதியத்திற்கு மேல இவர்களை தனித்தனியாக வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. தனித்தனியாக விசாரிக்கும் போது தான் இந்த உண்மைகள் எல்லாம் வெளிவரும். அது நமக்கு தெரியும். ஒருத்தர் ஒன்றை பேசுவார், இன்னொருத்தர் இன்னொன்ன வந்து மாற்றி பேசுவார். இதுல ஏன் இவர்கள் வந்து பிடிபடுவாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, இதுல அடுத்த கட்டமாக CBIயினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும் இந்த விசாரணையில அப்படின்னு பார்த்தாச்சுன்னு சொன்னா, ஏற்கனவே காவல்துறையினர் FIR வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த FIRஐ நீட்டித்து, அதாவது விரிவுபடுத்தி இதுல வேறு நபர்களையும் இணைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கு முன்னால தவெக கட்சி தலைவர் Vijay அவர்களுக்கு சம்மன் வழங்கி அவரை விசாரிப்பாங்க. ஏற்கனவே Vijay அவர்கள்ட்ட விசாரிக்கிறதுக்காக நேரம் கேட்டதாக சொல்லப்பட்டது. இப்போ இந்த விசாரணை டெல்லிக்கு மாற்றப்பட்டிருப்பதே மிக மிக முக்கியமான விஷயம். இதுல ஏதாவது அரசியல் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழும்பி இருக்கு. ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் பேசினதை நம்ம பார்த்தோம். Vijay அவர்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வரணும், அதுதான் அவருக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட இதை பற்றி கேட்கும்போது, தம்பி Vijay அவர்கள் எங்க கூட்டணிக்கு வர்றதுதான் அவருக்கு சேஃபு, அதை தான் ஜனநாயகன் செய்ய வேண்டும், அதுதான் ஜனநாயக கடமை அப்படிங்கிற ரீதியில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசினாங்க. அப்போ இப்படி விசாரணை சூடு பிடிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் தவெக கட்சியினுடைய தலைவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில தங்களுடைய பக்கம் வர்றது தான் உங்களுக்கு பாதுகாப்பு, நீங்க எங்க பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறது, இந்த விசாரணையில நாங்க உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், தயவு செஞ்சு எங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து அழைக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வியும் இதுல நமக்கு எழும்பி இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல தான் நமக்கு தெரியும் Vijay அவர்களை அழைச்சு இந்த விசாரணை எப்படி போகிறது அப்படிங்கிறத பொறுத்து. இதுல Vijay அவர்களை ஒரு 2-3 தடவை விசாரணைக்கு அழைத்தாலே அது மிகப்பெரிய பேசு பொருளாக ஆகும். ஏற்கனவே இந்த விசாரணையில போது இந்த விஷயங்களை தான் நாங்கள் பேசணும், இதைத்தான் இதற்கான ஆதாரங்களை தான் கொடுத்தோம் அப்படிங்கிறதே இன்னைக்கு பேசு பொருளாக ஆகியிருக்கிறது. இதை யார் யார் எந்த செய்தியை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இது அரசியலாக மாறும். நிச்சயமாக இது ஒரு கரூர் சம்பவம் ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய நேரத்தில் தவெக கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி யார் இதை எடுத்து மைலேஜாக கொண்டு போறாங்க, பாஜகவுக்கு இதுல என்ன லாபம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக மாறக்கூடும். இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள் வந்து இதை மிக மிக தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கும். Vijay அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படம் வர இருக்கிறது. ஜனநாயகன் திரைப்படம் வந்த பிறகு Vijay அவர்களை விசாரணைக்கு அழைப்பார்களா, இல்லைன்னா அதற்கு முன்னாலே விசாரணைக்கு அழைத்து அவர்கள் வந்து இதில் சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணுவாங்களா, இந்த எஃப்ஐஆர்ல Vijay உட்பட இன்னும் பல்வேறு நபர்கள் சேர்க்கப்படுவாங்களா அப்படிங்கிற கேள்விகளும் நமக்கு எழுந்திருக்கிறது. ஏன்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு சம்பவம் நடந்ததை நேரில் பார்த்த நபர்கள்ல Vijay அவர்களும் ஒருவர். Vijay அவர்கள் வாகனத்துல மேலே ஏறி நிற்கும் போது தான் இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது சுத்தி. அது மாதிரி அன்றைக்கு வந்து முதல் ஆம்புலன்ஸை வந்து மைக்கிலேயே கூப்பிட்டு வழி அனுப்பி வச்சது Vijay அவர்கள் தான் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இதுல இருக்கு. விஜய்க்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்கிறாது அப்படிங்கிறது தான் இதுல நிதர்சனமான உண்மை. ஆனாலும் வரக்கூடிய நாட்கள்ல Vijay அவர்களை விசாரிக்கும் போதும் தவெகவினுடைய மற்ற தலைவர்களை தொடர்ந்து விசாரிக்கும் போதும் இதுல பல்வேறு உண்மைகள் வெளிவரும். இந்த உண்மைகளை வைத்துக்கொண்டு பாஜக தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை ஆடுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.